உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. சென்னை புளியந்தோப்பு குட்டி தம்பிரான் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு சீரடி சாய்பாபா ஆலயத்தில் 11ஆம் ஆண்டு விழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி இன்று காலை 7:30 மணிக்கு ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லக்ஷ்மி பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சீரடி சாய்பாபாவிற்கு 108 விரத பன்னீர் குட அபிஷேகம், சிறப்பு அலங்கார பூஜைகள் நடந்தன.
வரணும் வரணும் சத்குரு வரணும், நானிலம் போற்றும் சாய் வரணும்.
சீரடி சாய்பாபா சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார்.
உறங்கும் போதும் விழித்திருந்தாலும் அகமும் புறமும் உன்னை வணங்கும்.
மதியம் 12 மணிக்கு சிறப்பு ஆரத்தி பூஜையும் தொடர்ந்து சிறப்பு பஜனையும் நடந்தது.
உறங்கும் போதும் விழித்திருந்தாலும் அகமும் புறமும் உன்னை வணங்கும்.
எல்லையம்மன் ஆலய அர்ச்சகர் புரசை கார்த்திக் ஐயர் தலைமையிலான குழுவினர் ஆண்டு விழா பூஜைகளை நடத்தினர். விழாவையொட்டி பக்தர்கள் 1000 பேர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
இதுவே போதும் வேறென்ன வேண்டும், சாந்த ஸ்வரூபா சாய் சரணம்.
மாலை பிள்ளையார் மற்றும் முருகப்பெருமானுடன் ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருவீதி உலா நடைபெற்றது.
வரணும் வரணும் சத்குரு வரணும், நானிலம் போற்றும் சாய் வரணும்.
மேலும் அனைவருக்கும் லட்டு, லெமன் சாதம் போன்ற பிரசாதங்களை வழங்கினார்கள். விழா ஏற்பாடுகளை ஓம் ஸ்ரீ சீரடி சாய்பாபா இளைஞர்கள் பொது அறக்கட்டளையின் சீரடி சாய்பாபா நண்பர்கள் குழு செய்திருந்தது.
உறங்கும் போதும் விழித்திருந்தாலும் அகமும் புறமும் உன்னை வணங்கும்.
இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக இந்து சத்திய சேனா நிறுவன தலைவர் ராமபூபதி, லயன்ஸ் கிளப் நிர்வாகிகள், அருள்மிகு சீரடி சாய்பாபா ஆலயத்தில் நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
உறங்கும் போதும் விழித்திருந்தாலும் அகமும் புறமும் உன்னை வணங்கும். இதுவே போதும் வேறென்ன வேண்டும், சாந்த ஸ்வரூபா சாய் சரணம். வரணும் வரணும் சத்குரு வரணும், நானிலம் போற்றும் சாய் வரணும். சங்கடம் நீக்கும் சாய் குருநாதா, சத்யஸ்வரூபா நலம் தருவாய். பழி பாவங்கள் நிறைந்த என் வாழ்வை பரிபூரணமாய் மாற்றிடுவாய். பழி பாவங்கள் நிறைந்த என் வாழ்வை பரிபூரணமாய் மாற்றிடுவாய். பரிகாரங்கள் செய்திடுவேனே பரிபாலகனே காத்தருள்வாய். சங்கடம் நீக்கும் சாய் குருநாதா, சத்யஸ்வரூபா நலம் தருவாய். பழிபாவ
சென்னை புளியாந்தோப்புல குட்டித்தம்பிரான் தெருல சாய்பாபா கோயில் அமைஞ்சிருக்கு. இது வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு குப்பை குளமாக இருந்த இடம். இந்த குப்பை குளமாக இருந்து பல மக்களுக்கு நோய்கள்லாம் பரவி இருந்தது. இது சாய்பாபா நண்பர்கள் குழு ஆகிய நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இது கோவிலா உருவாக்கணும். ஆல்மோஸ்ட் 10 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பொதுமக்களோட உறுதுணையோட இது 11வது வருஷம். காலையில 1000 பேருக்கு அன்னதானமும் பிளஸ் திருவீதி உலாவும், காலையில நவகிரக ஹோமம், லட்சுமி பூஜை,
108.
பன்னீர் அபிஷேகம், பாபாவுக்கு வந்து பன்னீர் அபிஷேகமும் நடந்தது.
இது 11ஆம் ஆண்டு திருவிழா பாபாக்கு.
இது வந்து சார், இதுல முக்கிய அம்சம் என்ன சார்?
இது முக்கிய அம்சம்னு பாத்தீங்கன்னா, ஊர் மக்களை தவிர வெளியூர்ல இருந்துலாம் வந்து ஆந்திரா, காஞ்சிபுரம் அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் வந்து இது மாதிரி நோய் நொடிலாம் எனக்கு இங்க வந்து கும்பிட்டு போயிட்டு நல்லா இருக்கு, இங்க வந்து கும்பிட்டு எனக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்ட்டு நிறைய சீரியஸான கண்டிஷன்ல இருந்து நல்லா இருக்கிறாங்க அப்படின்ட்டு நிறைய மக்கள் வந்து 108 பன்னீர் குடம் வேண்டுதல் வச்சு இன்னைக்கு காலையில 108 பன்னீர் குடம் அபிஷேகம் பண்ணிட்டு அவங்க கையாலேயே அபிஷேகம் பண்ணாங்க. நாங்களும் வந்து எப்பவுமே வந்து ரொம்ப கஷ்டம்லாம் பட மாட்டோம். இந்த பாபாவுக்கு அதுவே ஆட்டோமேட்டிக்கா தேடி கொடுப்பாங்க. ஊர் பொதுமக்கள் இல்லாம எங்கெங்க இருந்தோ வந்து டொனேஷன் ஆட்டோமேட்டிக்கா வரும். என்னோட நேம் மோகனகிருஷ்ணன், விழா குழு நிர்வாகி.
சென்னை 12 புளியந்தோப்பு குட்டித்தம்பரா தெருவு. இங்கே தான் நாங்கெல்லாம் பிறந்தது. இங்கே கொஞ்ச நாளைக்கு முன்னாலே ரொம்ப அசுத்தமான தெரு இது. நிறைய குப்பை கூலெல்லாம் ஒரு மாதிரியா ஒரே சேட்டையா இருக்கும். பெரிய தப்பான ஆளுங்கெல்லாம் வாழ்ந்த இடம். இந்த பாபா இங்க வந்து உட்காந்த பிறகு இந்த பாபா கோயில் இந்த பிள்ளைங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து, இந்த தெருவில் பிறந்த பிள்ளைங்க தான் அவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த கோவிலை கட்டினாங்க. அதுக்கப்புறம் தெருவே கிளீன் ஆயிடுச்சு. இங்க பெரிய விஷயம் என்னன்னா, இந்த கோயில்ல இருக்கிறவங்க நிர்வாகிகள் எல்லாருமே வந்து நிறைய பெரிய தர்மங்கள் பண்றவங்க. அவங்களுக்கு அந்த பாபா அந்த குணத்தை கொடுத்துருக்காரு. இந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் இங்க கல்யாணம் ஆகும். இந்த கோயில்ல வந்து கும்பிட்டுட்டு கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் கல்யாணம் ஆயிருக்கு. வியாதியஸ்தரவங்க யாருன்னா வந்தாங்கன்னா அவங்க இங்க கும்பிட்டுட்டு போனாங்கன்னா அந்த வியாதி எல்லாம் குணமாயிருக்கு. அதை நாங்களும் கண் கூட பார்த்துருக்கோம். இன்னைக்கு வந்து 11வது ஆண்டு விழா. காலையில லட்சுமி பூஜை நடத்தினாங்க, பன்னீர் அபிஷேகம் பண்ணாங்க, அப்புறம் அன்னதானம் எல்லாம் போட்டாங்க. இன்னைக்கு இப்ப சாமி புறப்பாடு, சாமி ஊர்வலம் இருக்கு. இந்த சாமி ஊர்வலம் முடிஞ்ச உடனே மறுபடியும் அன்னதானம் எல்லாம் போடுவாங்க. இதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பு. ரொம்ப நல்ல விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. அரசாங்கம்
எத்தனை நாள் இந்த விழா?
இது நேத்து இன்னைக்கு 2 நாள், 18, 19 இந்த விழா இன்னியோட முடியுது. அரசாங்கம் செய்யற திருவிழாக்களை விட இது நல்லா விமரிசையா பண்ணுவாங்க. இந்த பிள்ளைங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து இங்க இருக்கிற பசங்கெல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது புருஷோத்தம், மோகனு, நிறைய பிள்ளைங்கெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது இதை ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு அவங்களும் கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியோட நல்லா சந்தோஷமா பாபாவுக்கு பூஜை எல்லாம் பண்ணிக்கிட்டு கோயிலை கட்டிட்டு அடுத்த வருஷம் கும்பாபிஷேகம், 12ஆம் ஆண்டு விழா அடுத்த வருஷம். இன்னும் நல்லா பண்ணணும், இந்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பகவான்.
ஐயா, உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
என் பேர் ராமபூபதிங்க.